பிள்ளைங்களா, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுறேன். செல்ல பிள்ளைங்களா, யூடியூப் சேனல்ல G3 atlas அப்படின்ற சேனல்ல விபி ராக்கர்ஸ் கைதாயிருக்கிற நியூஸ் வந்திருக்குது. என்ன ஃபாலோ பண்ணக்கூடியவங்க, என் வீடியோஸ் விரும்பி பார்க்கிற என்னுடைய செல்ல பிள்ளைங்க மட்டும் எனக்காக சிரமம் பார்க்காம யூடியூப் ஆன் பண்ணி இனிமே அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அவனுடைய அது கண்கொள்ளா காட்சி நீங்க எல்லாரும் பாருங்க செல்ல பிள்ளைங்களா. என்ன சேனல்னாக்கா G3 atlas, அந்த யூடியூப் சேனலை சர்ச் பண்ணுங்க. அப்புறமா இந்த சேனலுக்கு G3 atlas, விடியல் முரசு, ஓகே, அந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம விடியல் முரசு, அது சேனல்ல பத்திரிக்கையா? விடியல் முரசு பத்திரிகையிலும் சேனல்லையும் போட்டிருக்கீங்க. கண்டிப்பாவே எங்க இருந்தீங்க ராசாங்களா இத்தினாலா நீங்க எல்லாம்? உண்மை ஜெயிக்குன்றது இந்த பத்திரிக்கை மூலியமா தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி செல்ல பிள்ளைங்களா, உங்களுடைய அன்பு தான் இன்னைக்கு என்னை வந்து ஜெயிக்க வச்சிருக்குது. அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொன்னேன். நின்று கொள்ள லேட் ஆயிடும், நின்று கொண்டுற அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ண வச்சுட்டாங்க. சரி செல்ல பிள்ளைங்களா, உங்களுக்காக விபி ராக்கர்ஸ் நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கிறத காட்டிடுறேன், ஓகேங்களா? எப்படி பாரு, சித்தப்பாவாம் சொந்த அண்ணன் பொண்ணு பாலியல் வன்கொடுமைக்கு எப்ப பாரு துன்புறுத்தியே இருக்கிறான். அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணிருக்கு, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஃபார்ம் பண்ண உடனே நம்ம விபி ராக்கர்ஸ் புது மாப்பிள்ளை வந்து அப்படியே அழகா தூக்கின்னு போயிட்டு இருக்கிறாங்க. நீ எதை விதைக்கின்றாயோ நீ அதையே அறுவடை செய்வாய் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். இவன் தான் செல்ல பிள்ளைங்களா, பார்க்காதவங்க இவனை பாரு. இவன் பேர் வடிவேல். அதாவது சேலம் மாவட்டத்துல கொளத்தூர் வில்லேஜ்ல இருக்கிறது இவன். அங்க பாருங்க என்ன சட்டம் போட்டிருக்காங்க, போக்சோ சட்டம், போக்சோ சித்தப்பா கைதான். அடடடடடா, என்னென்ன சொன்னடா நீ, எப்படி எல்லாம் பண்ண நீ பாருங்க செல்ல பிள்ளைங்களா. எல்லாருக்குமே என்னுடைய அன்பான வணக்கங்கள், நன்றிகள் பல. நன்றி, நன்றி, நன்றி.